Sundar C இயக்கத்தில் ஹிப் ஹாப் ஆதி இசையில் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை 4 உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
இன்னைக்கு மே 3 பத்திரிகை சுதந்திர தினம். ஒரு ஜனநாயக நாட்டுல 4 தூண்கள் வலுவா இருக்கணும். அதுல 4வது தூண் பத்திரிகை சுதந்திரங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்மை காலமாக பத்திரிகையாளர்கள், உண்மையை சொல்ற பத்திரிகையாளர்கள் அச்சுறுத்தப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்க, தகாத வார்த்தைகள்ல திட்டப்படுறாங்க, அதெல்லாம் தாண்டி கொலையும் வந்து செய்யப்படுறாங்க.
ஆமா, இஷ்டத்துக்கு அரசாங்கம் நினைச்சா அவங்க மேல வழக்கும் போடப்பட்டுக்கிட்டு இருக்கு, கேள்வி கேட்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அது இந்தியாவில மட்டும், இந்தியாவிலையுமே அந்த இண்டெக்ஸ்ல பின்னாடி நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம் பத்திரிகை சுதந்திரத்துல. இப்ப அமெரிக்கா போன்ற நாடுகளையும் பத்திரிகையாளர் அச்சுறுத்தப்படுறாங்க. இது எந்த நாடையும் விதிவிலக்கு இல்லை. பக்கத்து நாடுகள் பாகிஸ்தான், சீனா, ஸ்ரீலங்கா எல்லா நாடுகளையும் இதே தான் பத்திரிகையாளர்களுக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப முக்கியமா போர் நடந்துகிட்டு இருக்குல்ல, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான அந்த போர்ல பத்திரிகையாளர்கள் 100க்கும் மேற்பட்டவங்க வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. முக்கியமா பாலஸ்தீனில் இருக்கிற பத்திரிகையாளர்கள் அவங்க மட்டும் கொல்லப்படல, அவங்களோட குடும்பத்தினரே வந்து கொன்றுவாங்க. இஸ்ரேல் இருக்க பத்திரிகையாளர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி உக்ரைன்ல இருக்க பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுறாங்க. எங்கெங்கெல்லாம் போர் நடக்குதோ அங்கெல்லாம் உண்மை வெளியே போயிடக்கூடாது, உலகத்துக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுறாங்க. இங்க இந்தியாவை எடுத்துட்டோம்னா ஊழல் வெளியே வந்துடக்கூடாது, இந்த பத்திரிகையாளர் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அவங்க வந்து போட்டு தாக்குறது, இல்ல வழக்குகளை வச்சு முடக்குறதுங்கிற வேலையா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பத்திரிகை சுதந்திரங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான அச்சுறுத்தலுக்கோ இல்லை மிரட்டலுக்கோ நம்மலாம் எதுக்குமே பயந்ததே கிடையாது. அதை நம்ம தைரியமா வந்து சொல்லலாம்.
கண்டிப்பா.
யாரு மேல தவறு இருக்கோ அதை வந்து வெளிப்படையா நம்ம வந்து பேசிக்கிட்டு தான் வந்திருக்கோம். எந்த விதமான அச்சுறுத்தல் நடந்தாலும் சரி அதெல்லாம் தாங்கி நிக்கிற தைரியம் விகடனுக்கு வந்து இருக்குங்கிறத நம்ம பெருமிதத்தோட நம்ம வந்து சொல்லலாம்.
இருக்கு.
அதே மாதிரி இம்பர்ஃபெக்ட் ஷோல தொடர்ந்து கமெண்ட் ஷோ, நிறைய விதமான ஷோக்கெல்லாம் மக்கள் நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை நாங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமா.
அதே மாதிரி இம்பர்ஃபெக்ட் ஷோ பிளஸ்ன்னு ஒன்று வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை.
ஆமா, ஆல்ரெடி நல்ல வரவேற்பு கொடுத்துட்டு வரீங்க, இன்னும் தொடர்ந்து அந்த ஆதரவு இருக்கணும்.
நம்ம டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இந்த லிங்க் தரோம், உங்க ஆதரவு வந்து கொடுங்க. பத்திரிகை வந்து நிறைய பேர் வாழ்த்துக்கள்லாம் நமக்கு தெரிவிச்சிருந்தாங்க காலையில இருந்து.
கரெக்ட்.
எல்லோருக்கும் எங்க டீமின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இன்னைக்கு ஷோக்குள்ள போலாம்.
ஷோக்குள்ள போயிடலாம்.
Welcome to Imperfect show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Agni Natchathiram நாளைக்கு ரிலீஸ் ஆகுதான்.
ரிலீஸ் ஆகுது அந்த படம் நான் வந்து ரொம்ப நாள் முன்னாடியே பார்த்துட்டேனே.
ஏன்னா இப்போ வந்து படங்கள், பழைய படங்கள் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகுற ஒரு சூழல் இருக்குல்ல தமிழ் சினிமாவில.
ஆமா.
இப்ப கில்லி வந்து ஹிட் ஆச்சு. அக்னி நட்சத்திரம்னே மணிரத்னம் படம் நினைச்சிருப்பாங்க, அது கிடையாது, ரியல் அக்னி. நாளைக்குதான் அக்னி நட்சத்திரமே ஆரம்பிக்குதான்.
ஏங்க அப்ப இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
நான் பகீர்னு ஆயிடுச்சு எனக்கு, என்னது அக்னி நட்சத்திரம் இனிமேல் அடிக்கவே அதுக்குள்ள கத்துறாங்கிற மாதிரிதான் இருக்கு. நாளையிலிருந்து மே 28ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல அக்னி நட்சத்திரம் 25 நாட்களுக்கு பல இடங்கள்ல வெயில் அதிகமா தான் கொளுத்தும். நேத்து வந்து கரூர் பரமத்தி வேலூர்ல 111.5 டிகிரி.
என்ன ப்ரோ நல்ல ஸ்கோர் வாங்கியிருக்கீங்க, நல்ல பாராட்டுக்குரிய விஷயம் தானே. எதுக்கு இந்த மாதிரி பேசுறீங்க?
ஆமா, IPL யார் 100 அடிப்பாங்கன்னு பார்த்தா நேத்து மட்டும் 22 மாவட்டங்கள்ல சூரியன் வந்து 100 அடிச்சிருக்கு. 100 டிகிரிக்கு மேல அந்த வெயில் வந்து கொளுத்தி இருக்கு.
ஆமா.
அடுத்த 5 நாட்களுக்குமே வந்து வெப்பலை வீசும்லாம் சொல்றாங்க. அதுக்கு அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி சில இடங்கள்ல மழையும் பெய்யும் அலர்ட் கொடுக்குறாங்க.
ஓஹோ,
2 அலர்ட்டும் இருக்கு, வெயில் அலர்ட்டும் இருக்கு, தமிழ்நாட்டுல மழை அலர்ட்டும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது அவசியம். இவ்வளவு நாள் வந்து முட்டை மட்டும் தான் போட்டிருந்தாங்க ரோட்ல. அடுத்து தந்தூரி கிரில் அடுப்பெல்லாம் வச்சு வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம் போல இருக்கு, அவ்வளவு வெயில் அடிக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, சென்னையிலயும் அதுக்கு விதி விலக்கு இல்ல. மத்த மாவட்டங்களை கம்பேர் பண்றப்ப சென்னைக்காரங்க கொஞ்சம் தப்பிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். ஆனா சென்னைக்காரங்க கதறாங்க, ஏன்னா ஏசியில இருந்துகிட்டு வெளியில வந்தாங்கன்னா முடியல.
பாடியுமே அவங்களுக்கு வந்து அட்டா இதாயிருச்சு.
ஆனா என்ன தெரியுங்களா, மழை வந்துச்சுன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் பாதிக்கப்படுது, வெயில் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பாதிக்கப்படுது.
ஆனா இதெல்லாம் தாண்டி நாங்க சென்னையில வாழ்ந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா? அதுக்காகவே நீங்க எங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும்.
வேற வழி இல்லையே.
கோவிஷீல்டு தடுப்பூசி அது வந்து பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அந்த ஊசியில சில பக்க விளைவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தயாரிச்ச நிறுவனமான ஆஸ்ட்ராசென்கா வந்து பிரிட்டிஷ் கோர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து இந்தியாவில வந்து சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அவங்க வந்து அந்த பேட்டன்ட்டை வாங்கி அவங்க இங்க தயாரிச்சு அந்த கோவிஷீல்டு வந்து மக்களுக்கு போடுறதுக்காக கொடுத்தாங்க. இது சர்ச்சையாயிட்டு இருக்கிற நிலையில கோவேக்சின் வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. கோவேக்சின் எங்க தயாரிச்சாங்கன்னா ஹைதராபாத்தை பேஸா கொண்ட ஒரு பாரத் பயோடெக் அப்படின்ற அந்த நிறுவனம் தயாரிச்சாங்க. அவங்க எங்க ஊசியில அந்த மாதிரி எந்தவித பக்க விளைவுகளும் கிடையாது, பல கட்ட சோதனைகள்லாம் நடத்தி அதிலெல்லாம் பாஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் இந்தியன் கவர்மெண்ட்டே எங்களுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்தாங்க. அதனால கோவேக்சின் ஊசியை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க, எந்த அச்சுறுத்தலும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த கோவேக்சின் ஊசி தான் கம்மியா கிடைச்சு நான் போடும் போதுதான் இல்லைன்ட்டாங்க ப்ரோ. அதனால வேற வழியெல்லாம் கோவிஷீல்டு போட்டேன். நீங்க
நான் கோவேக்சின் தான் ப்ரோ போட்டேன்.
கோவேக்சின் உஷாரா இருந்திருக்காரு, அப்பயே தெரிஞ்சிருக்கு.
அதுக்கு என்ன காரணம்னா, எல்லாரும் கோவிஷீல்டு கோவேக்சின் தான் போட்டிருந்தாங்க. நீங்க சொன்ன கோவிஷீல்டு தான் நிறைய கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த அரசியல்வாதிகள் நிறைய அதிகாரிகள் எல்லாம் கோவேக்சினே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம போட்டா கோவேக்சின் தான் போடணும், ஒத்த காலம் தான் நான் போட்டேன்.
போடுவோம். ஓஹோ, அப்ப கவனிச்சிருக்காப்புல, நம்ம கவனிக்க மிஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே, நம்ம சரி, அதிகாரிகள் அரசியல்வாதிகள் எல்லாம் உஷாரா தான் இருப்பாங்க, நமக்கு ஒரு உஷாரா இருந்தோம் நம்ம.
ஆமா, அதுதான்.
பட் ஆனா அது பயப்பட தேவையில்ல. கோவிஷீல்டு போட்டவங்களுக்கும் ரொம்ப அரிதிலும் அரிதான பாதிப்பு தான் வருங்கிறாங்க. 10 லட்சம் பேர்ல 7 அல்லது 8 பேர் தான் அந்த பாதிப்பு வருங்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த கோவிடால மரணம் அடைஞ்சவங்க இந்தியாவில மட்டுமே 5 லட்சம் பேரு. இப்ப இன்கேஸ் வேக்சினே போடாம மட்டும் தான் நம்ம நிலைமை என்னன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
ஆமா.
அது
ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஓகே, இது வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேர் அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம கவலைப்பட தேவை கிடையாது. நம்ம பாசிட்டிவா நம்ம வந்து பண்ணிட்டு இருப்போம்.
இருக்கும். ஆனா கோவேக்சின் நிறுவனத்தோட குசும பாத்தீங்களா, இந்த நேரத்துல வந்து நாங்க தான் ஸ்ட்ராங்
இப்ப சரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா தும்மி இருக்காங்க. இந்திய பொருளாதாரம் தேங்கி நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் MODI-யினுடைய அமெரிக்க நண்பர் ஜோ பைடன் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டா, அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. அங்க வந்து புலம்பெயர்ந்த பல்வேறு நாடுகள்ல இருந்து வந்திருப்பாங்கல்ல, அங்க வந்து ஸ்கில் செட்ஸோட வந்திருப்பாங்க, பெரிய பெரிய தொழில்கள் ஆரம்பிச்சு பெரிய பெரிய நிறுவனங்களுடைய சிஇஓக்களா இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு தேர்தலுக்கான நிதி திரட்டுற நிகழ்ச்சி.
ம்.
அங்க எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எல்லாம் கிடையாது போல இருக்கு, டைரக்டாவே கேட்கறாங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி நிகழ்ச்சியில பேசும்போது நாங்க வந்து புலம்பெயர்ந்த வர மக்களை வந்து நாங்க வந்து வரவேற்கிறோம், அதனாலதான் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வளர்ந்துகிட்டே போகுது.
ம்.
இதே பாருங்க, இந்தியா, சைனா, ரஷ்யா இங்கெல்லாம் வந்து அந்த வெறுப்பு மனப்பான்மையோடயே இருக்காங்க.
ம்.
வெளிநாட்டுல இருந்து யாரோ உள்ள வந்தா அதனாலதான் அவங்க பொருளாதாரம் வளராம தேங்கி நிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜோ பைடன்.
ம். அவங்க நாட்டுல மிகப்பெரிய நிலப்பரப்பு கூப்பிட்டு வந்து வச்சுப்பாங்க. நம்ம நாட்டிலேயே இப்ப நிலப்பரப்பு கம்மியா இருந்தா கூட மக்கள் தொகை அதிகமாயிட்டே இருக்கு.
ஆயிட்டே இருக்கு. இருக்கிறவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு நம்ம தெரியாத சுச்சுவேஷன்ல ஆமா சொல்லுவாங்க.
அப்படிதான் அரசியல்வாதிகள் பதில் சொல்லுவாங்க.
இன்னொன்னு யோசிச்சு பார்த்தோம்னா, சர்வதேச நிறுவனங்களே இங்க இருக்கிற மேன் பவர் வேணும்ட்டு தான் அவங்களே இங்க வந்து கம்பெனிஸ் தொடங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க வந்து முதலீடா வராங்க சார், இங்க மேன் பவர் நிறைய இருக்கு அப்படின்றனால இந்தியாவுக்கு ஜென்ரலாவே அது தேவைப்படல.
ம். அதான் அரசியல்வாதிகள் பிரச்சாரம்னாலே ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அதான் பக்கத்து நாடுகள்லாம் கிள்ளி கிள்ளி ஜோ பைடன் வந்து பிரச்சாரத்துல பேச ஆரம்பிச்சிருக்காரு. சரி, நம்ம இங்க வருவோம். இங்க வந்து பிரச்சாரம் வந்து அனல் பறந்துகிட்டு இருக்குல்ல.
ஆமா,
பிரதமர் MODI வந்து Rahul காந்திய காங்கிரஸோட இளவரசனே குறிப்பிடுறாரு.
இளவரசன்.
காங்கிரஸோட இளவரசர் பிரதமர் ஆகணும்னு பாகிஸ்தான் வந்து ஆசைப்படுது, காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானுடைய சீடர் இப்படிலாம் வந்து சொல்லிட்டு பாத்துக்கோங்க, பாகிஸ்தான் வந்து ஒரு பலவீனமான அரசு அமையணும்னு ஆசைப்படுது, அந்த அரசு அமையணும்னு ஆசைப்படுறீங்களா இல்ல நீங்க வலுவான ஒரு அரசு அமையணும்னு ஆசைப்படுறீங்களா, அதனால எனக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தான் ரெஃபரன்ஸு, ராமர் ரெஃபரன்ஸு, மதம் சார்ந்த ரெஃபரன்ஸு, எருமை ரெஃபரன்ஸு.
ரெஃபரன்ஸு, பசுமாடு, மதம், இப்படியே தான் வந்து அவர் தேர்தல பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆனா அவரு 10 வருஷமா என்ன பண்ணாருன்னு கேட்டா அதை மட்டும் பேச மாட்டேங்கிறாரு.
அது மட்டும் பேச மாட்டாரு. இந்த வடிவேல் காமெடில வரும்போது இவருக்கு ஒரு சீட் எடுத்து கொடுங்கப்பா, ஒரே பொய்யா பேசிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க.
எதிர்கட்சிகள் அப்படி சொல்றாங்க. ஏன்னா கார்கே அப்படிதான் வந்து சொல்றாரு, உண்மைக்கு மாறாவே பேசிட்டு இருக்காரு, அவர் தொடர்ந்து பொய்யா தான் பேசிக்கிட்டு இருக்காரு. எங்களை பாகிஸ்தானுக்கு ஆதரவு கட்சின்னு அவர் சொல்றாருல்ல, அவர் வந்து சீனாவுக்கு தொடர்பான, சீனாவுக்கு ஆதரவான பல கொள்கையெல்லாம் எடுத்து செயல்படுத்திட்டு இருந்திருக்காரு.
ம். ம்.
சீனா நாடு வந்து ஊடுருவல் நாடு, ஊடுருவலுங்கிற வார்த்தையை, சீனாங்கிற வார்த்தையை பிரதமர் MODI-யோ சகாக்களோ பேசியிருப்பாங்களா அது வரைக்கும்?
ம். ப்ரோ, என்ன ப்ரோ அவர் இஷ்டத்துக்கு பேசுறாரு.
பதில் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு.
நாங்க தான் டிக்டாக்கை பேன் பண்ணி எதிர்ப்பு தெரிவிச்சோம்ல, யாரா பண்ண முடியுமா அப்படி?
அப்ப கூட சீனாங்கிற வார்த்தை அவர் சொன்னாரா? அதான் கார்கேயோட கேள்வி.
அது வேற, டிக்டாக்னால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க.
அதுதான் இப்படி இங்க வந்து போய்கிட்டு இருக்கு.
அதுதான்.
தேர்தல் பிரச்சாரத்துல பொய்யா பேசுறாங்க, மக்கள் வந்து பிளவுபடுத்த பாக்குறாங்க, உண்மைக்கு மாறா வந்து நடந்துக்கிறாங்க, பிரிவினை உண்டாக்குறாங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்துருக்காங்க.
யார், காங்கிரஸா?
இல்ல, பாஜக.
ஓ.
பாஜகவோட இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், தேசிய செய்தி தொடர்பாளர், இவங்க எல்லாரும் போய் நாங்க ஏதோ திருப்பி ஆட்சிக்கு வந்துட்டோம்னா அரசியலமைப்பையே மாத்த போறோம், இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய போறோம், அந்த மாதிரி பொய்யான பிரச்சாரங்களை நாடு முழுக்க மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
ம். ம். ம்.
அது முக்கியமா Rahul கார்கேவும் பண்றாங்க.
ம்.
அதனால தேர்தல் ஆணையத்துக்கு உங்களுக்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, உடனடியா நடவடிக்கை எடுங்க அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு ராஜீவ் சந்திரசேகர்.
ம். அதுதான் காங்கிரஸ் தரப்புல என்ன சொல்றாங்களா, ஏங்க அது கண்ணாடியை பார்த்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க காங்கிரஸ் தரப்புல. இன்னொரு பக்கம் KT Ramarao இருக்காருல்ல, கேசிஆர் உடைய தெலங்கானா முன்னாள் முதலமைச்சர் கேசிஆர் உடைய மகன், அவர் வந்து பிஆர்எஸ் கட்சியினுடைய செயல் தலைவரும் கூட.
ம்.
கேசிஆருக்கு 2 நாள் தடை விதிச்சிருக்காங்க.
ம்.
எதுக்குன்னா அவர் காங்கிரஸ் கட்சியை விமர்சிச்சோம், அந்த மாநிலத்துல இருக்கிற காங்கிரஸ் ஆட்சியை விமர்சிச்சோம், கொஞ்சம் சில பயன்படுத்த முடியாத வார்த்தைகள்லாம் சொல்லி வந்து பிரச்சாரத்துல பேசிட்டாரு. அதுக்காக அவருக்கு 2 நாள் வந்து தடை விதிச்சாங்க.
ம்.
கேசிஆருக்கு தடை விதிக்கிறீங்க நீங்க. அன்னைக்கு MODI, பிரதமர் MODI ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து மத ரீதியா பிளவு ஏற்படுத்துற மாதிரியே பேசிட்டு இருக்காரு.
ம்.
அவர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களே எலெக்ஷன் கமிஷன், இது வந்து என்ன நியாயம்? கேசிஆருக்கு ஒரு நியாயம், MODI-க்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொந்தளிச்சு பேசியிருக்காரு.
நடவடிக்கை எடுப்பாங்க பிரதர், வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ட்டு.
பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும், அடுத்து எலெக்ஷன் ரிசல்ட்டே வந்துரும் போல இருக்கு.
அடுத்து தேர்தல் வந்துடும் போல இருக்கு.
என் தந்தை இறந்து அவருடைய உடல் வந்து பீஸ் பீஸா எங்க வீட்டுக்கு வரும்போது எனக்கு 19 வயசு. இப்போ வந்து மக்கள் மேல எனக்கு கோபம் இருந்துச்சு. உங்களை நம்பி தானே நான் வந்து எங்க அப்பா வந்து அனுப்புனேன், அவங்களை நீங்க தானே பாதுகாத்திருக்கணும், ஏன் வந்து அவரை வந்து விட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப கோபமா இருந்தேன். ஆனா போக போக தான் நான் வளர வளரதான் எனக்கு புரிஞ்சுது, யார் மேல அன்பு ரொம்ப அதிகமா இருக்குமோ அவங்க மேலதான் நமக்கு அதிகமா கோபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட அன்பை நான் வந்து மக்கள் மேல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி பேசியிருக்காங்க.
ம்.
நாங்க 55 வருஷமா காங்கிரஸ் ஆட்சியில இருந்துச்சு, இன்னைக்கு MODI சொல்றாரு நாங்க வந்து பெண்களின் தாலியை வந்து பறிச்சிருவோம் அப்படின்லாம் பேசுறாரு.
ம்.
55 வருஷமா இருந்தோமே, யார் தாலியை பறிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க பிரியங்கா காந்தி.
ம்.
அது மட்டும் கிடையாது, ஒரு தகவலும் வந்திருக்கு. என்னன்னா 2023-24 வந்து இந்திய குடும்பங்கள் தங்களுடைய தங்க நகைகள் இருக்குல்ல, அதை அடமானம் வைக்கிற அளவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கா, வரலாற்றுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு.
ம்.
ஸோ இதுல இருந்தே தெரியுது யார் வந்து அதிகமா வந்து இந்த தாலி அப்படிங்கிற அந்த மங்கள சூத்திரத்தை வந்து பறிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க.
ம். தரவுகளோட வைக்கிறாங்க. பட் பாப்பா அந்த சைடு தாலி இவர் தான் ஆரம்பிச்சார் பிரதமர் MODI. தரவுகளோட பதில் சொல்றாங்க. பட் இவரும் தரவுகளோட பேசுவார் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
அது ரொம்ப கஷ்டம்.
சரி, அடுத்து வந்து இந்த அமேதி தொகுதியில பிரியங்கா காந்தி நிக்க போறாங்களா இல்ல Raebareli நிக்க போறாங்களா ஒரு பெரிய டிபேட் வந்து போயிட்டு இருந்தது. ஏன்னா சஸ்பென்ஸா வச்சிருந்தாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
ஆமா.
இப்ப அமேதி தொகுதியில் வேட்பாளர் பேர் அறிவிக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு வந்து காலையில. கிஷோரி லால் சர்மா, ஐ மீன் காங்கிரஸோடைய Rahul காந்தி ஃபேமிலிக்கு மிக நெருக்கமான ஒரு ஃபேமிலி மெம்பர் தான் வந்து கிஷோரி லால் சர்மாங்கிறாங்க.
சரிமா.
அது வந்து காங்கிரஸ் கட்சி குடும்பத்தினர் தான் நிக்கணுங்கிறதுனால அவங்க வந்து நிப்பாட்டி வச்சிருக்கதா சொல்றாங்க.
அது ஆமா பார்க்காம தான் இருக்காரு.
ஆனா பாக்குறப்ப பாவமா தான் இருக்காரு அவரு.
ஆனா 35 வருஷமா அந்த தொகுதியில இருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலி அவர் வந்து பஞ்சாபை சேர்ந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ரேபரேலி தொகுதி அதுவுமே வந்து காங்கிரஸ் குடும்பத்தினுடைய ஒரு கட்சியா இருந்துட்டு இருந்துச்சு. காங்கிரஸ்னு குறிப்பா காந்தி குடும்பத்தினுடைய கட்சியா இருந்துச்சு. இந்திரா காந்தி, சோனியா காந்தி எல்லாருமே அந்த இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க. 2019 கூட வந்து சோனியா காந்தி அங்க ஜெயிச்சுதான் வந்து எம்பி ஆனாங்க. இந்த தடவை அவங்க வந்து ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாங்க. அதனால அந்த இடத்துல வந்து Rahul காந்தி இரண்டாவது தொகுதியா வந்து போட்டியிடுறாரு.
அதான் பிரதமர் MODI சொல்றாரு, வயநாட்டுல எப்படியும் தோத்துருவாங்க, அதனாலதான் Raebareli-யில வந்து நிக்கிறாரு Rahul காந்தி. அமேதியில நிக்கிறதுக்கு பயம், போன டைமே அவர் வந்து தோத்துட்டாரு, பயம் தான், முதல்ல 2 தொகுதியிலும் தோக்க போறாங்க பாருங்கிறாரு.
தோத்துட்டாரு.
அதே மாதிரி அமித்ஷா தான் சொல்றாங்க, Raebareli-யில இப்பவே எங்க வேட்பாளர் வெற்றி பெறதை அறிவிச்சிடலாம். அது என்ன சூரத்து மாதிரி இல்லையே.
அதானே. ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா, காங்கிரஸ் போடுற கணக்கு என்னன்னா, சப்போஸ் நம்ம ரேபரேலியும் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல ஒரு முக்கியமான தொகுதி நம்ம கையில இருக்கு, Rahul காந்தி அந்த இடத்துல ஒரு எம்பியா இருக்காரு, அதனால உத்தரப்பிரதேசத்தை எப்படியாவது நம்ம திரும்பி கைப்பற்றுறதுக்கான ஒரு முயற்சியா வந்து அந்த வெற்றி அமையும் அப்படின்லாம் யோசிக்கிறாங்களாம் காங்கிரஸ்காரங்க.
யோசிக்கிறாங்க. பட் 2 தொகுதியில ஜெயிக்கலாம், ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒண்ணு விட்டு கொடுக்கணும்.
விட்டு கொடுக்கணும் கண்டிப்பா.
எதை விட்டு கொடுப்பாரு? வயநாட்டுல வந்து போன தடவை நீங்க அமேதியில தோத்தப்ப இந்த மக்கள் அமோகமாக 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க, ஜெயிக்க வச்சாங்க.
ஆமா,
அப்ப உங்களுக்கு வடநாடு முக்கியம்னு இந்த மக்களை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா கேரள மக்கள் வந்து அப்புறம் இன்னும் கோபமாயிடுவாங்கல்ல காங்கிரஸ் மேல, Rahul காந்தி மேல.
அது கரெக்ட் தான். ஆனா இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசம் ரொம்ப முக்கியமாச்சே, அதையும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்றது பயங்கர கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க.
அதெல்லாம் தாண்டி ஒரு சென்டிமெண்ட் இருக்கான்.
ம்.
ஏன்னா இந்திரா காந்தி அந்த தொகுதியில வெற்றி பெற்றதுக்கு பிறகுதான் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலைவரா வந்து மாறினாங்க. சோனியா காந்தி நாடு முழுக்க அறியப்பட்டாங்க Raebareli ஜெயிச்சதுக்கு பிறகுதான்.
ம். ம்.
அதனால Rahul காந்தி சென்டிமெண்டா இருக்கும் அப்படின்னாங்க. பட் பிரியா காந்தி நிப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க எல்லாருமே, ஆனா அவங்க வந்து நிக்கல.
நிக்கல.
இனிமேல் அறிவிப்பாங்களான்னு பாக்கலாம் வேற ஏதாவது தொகுதியில.
இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் பிரிஜ்பூஷன் சரண் சிங், அவர் பாஜக எம்பியும் கூட, அவர் மேல மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் குற்றச்சாட்டு வச்சு டெல்லியில வந்து சாலைகள்ல அத்தனை நாள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அவர் இன்னும் கைது செய்யப்படல. அதுக்கான நியாயமும் வந்து அந்த வீராங்கனைகளுக்கு கொடுக்கப்படல. இந்த நிலையில அவருக்கு சீட்டு கொடுக்காம இந்த தேர்தலில் அவருடைய மகன் கரண் பூஷன் சிங் அப்படிங்கிறவருக்கு வந்து சீட் கொடுத்துருக்காங்க. கரணுமே வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவரா இருக்காரு. சோ என்னதான் வந்து நீங்க வந்து அவருக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னாலும் அந்த குடும்பத்தை விட்டு அந்த சீட் அப்படிங்கிறது போகல அப்படிங்கிறதுனால மல்யுத்த வீராங்கனைகள் கடும் அதிருப்தியில இருக்காங்களாம்.
அதான் சாக்ஷி மாலிக் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுடைய மகள்கள் தோத்து போயிட்டாங்க, எங்களுடைய நம்பிக்கை எல்லாமே உடைச்சிட்டாங்க, ஒரு தனி மனிதருக்காக இவ்வளவு பெரிய கட்சி பலவீனமா இருக்கா, இவங்க வந்து ராமரை பத்தி எல்லா பக்கமும் பேசுறாங்க, பட் ராமர் காட்டிய பாதையில நடக்கிறாங்களாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறாங்க.
ம். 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 கேள்வி.
பட் ஒரு வருத்தமான ஒரு செய்தி தான். ஏன்னா சர்வதேச அளவுல இருந்தே கண்டனம்லாம் தெரிவிச்சாங்க அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங்குக்கு.
அதான். ம்.
அதையும் மீறி பிஜேபி பிடிவாதமா அவங்க அந்த குடும்பத்துல இருக்கவங்களும் அவங்க சீட்டு கொடுத்தே தீருவாங்கிறது இவங்க எதை வந்து மக்கள்கிட்ட காட்டணும்னு நினைக்கிறாங்க, இல்ல இந்தியாவுடைய மகள்கள்னு MODI சொல்றாருல, எதை இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கிறது ஒரு பெரிய கேள்விதான்.
ம். ஆம். கர்நாடகாவுல மதச்சார்பற்ற ஜனதாதளத்தினுடைய எம்பி பிரஜ்வால் ரேவண்ணா, நம்ம முன்னாள் பிரதமருடைய பேரன். அவரை வந்து தேடுற முயற்சியில அவரை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படிங்கிற முயற்சியில சிறப்பு புலனாய்வுக்குள்ள வந்து பயங்கர தீவிரமா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அவர் வந்து அந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல வந்து ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிட்டு தான் வந்து சொல்றாங்க.
ம்.
ஸோ அங்க போய் எப்படியாவது அவர் வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான லுக் அவுட் நோட்டீஸ்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சீக்கிரம் வந்து பிடிக்கணும் Rahul காந்தி சொல்றாரு. நிச்சயம் வந்து மன்னிப்பு கேட்கணும் பிரதமர் MODI. ஏன்னா MODI யால் அடையாளம் காட்டப்பட்டவர் இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா, அதனால இந்திய மக்கள்கிட்டயும் அந்த தொகுதி மக்கள்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் வந்து Rahul கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு. ஸோ இதுல வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கேப்ல பிரஜ்வாலால பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு பெண் வந்து கடத்தப்பட்டிருக்கிறதா வந்து ஒரு புகார் வந்திருக்கு. ஸோ அது யார் மேல அந்த அந்த குடும்பத்தினர் புகார் கொடுத்திருக்காங்கன்னா, பிரஜ்வால் ரேவண்ணா, அதாவது அவருடைய தந்தை ரேவண்ணா, HD Revanna, அவர் மேல வந்து இந்த ஆட்கடத்தல் புகார் வந்து போலீஸ்ல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ந்து இந்த சம்பவங்கள் அங்க வந்து நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி சீக்கிரமா வைக்கப்பட வேண்டும். மேற்கு வங்கத்துல ஆளுநர் CV Anand Bose அவருக்கும் மாநில அரசுங்க இதுல வந்து எப்பயுமே பயங்கரமான மோதல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆளுநர் RN Ravi பண்ற மாதிரி அவரும் அங்க வந்து பல்வேறு ஸ்டண்ட்டை வந்து அங்கேயும் பண்ணிக்கிட்டு இருப்பாரு மாநில அரசு எதிராக. இப்போ அவர் மேல வந்து ஒரு புகார் வந்திருக்கு. என்னன்னா, ஆளுநர் மாளிகையில பணி செய்யற ஒரு பெண்ணுக்கு வந்து அவர் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாரு, பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை அந்த பெண் வந்து காவல் நிலையத்தில் கொடுத்துருக்காங்க. அது பெரிய அளவுல வந்து அங்க சர்ச்சையா இருக்கு. இந்த புகார் கரெக்டா என்னைக்கு கொடுக்கப்படுதுன்னா, பிரதமர் MODI அன்னைக்குதான் வந்து ஆளுநர் மாளிகையில வந்து தங்குறாரு நேத்து மேற்கு வங்கத்துல வந்து பிரச்சாரம் செய்யறதுக்காக. ஸோ அன்னைக்கு சாயந்தரம் வராரு, மத்தியானம் வந்து புகார் கொடுக்கப்படுது.
ம்.
ஸோ பெரிய சர்ச்சையாச்சு. ஆளுநர் என்ன பண்றாரு தெரியுமா, உடனே மேற்கு வங்கத்தினுடைய காவல்துறை ஆளுநர் மாளிகைக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு ஒரு தடை உத்தரவு வந்து அவர் வந்து பிறப்பிச்சிருக்காரு.
ம்.
நான் வாட்டுக்கு சேஃப்டியா ராஜ்பவனுக்குள்ள இருப்பேன் அப்படின்ற மாதிரி.
ஆனா வர செய்தியெல்லாம் பாருங்களேன், வெஸ்ட் பெங்கால் கவர்னர் மேல பெண் புகார், பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல ஒரு பெண் புகார், பிரிஜுவல் ரேவனா பெண் புகார்.
ம் ம் ஆமா ஆமா,
என்ன எங்க பிஜேபியா இல்ல அது என்ன கட்சின்னு தெரியுது.
இது என்ன கட்சின்னு தெரியல. ஆனா இவங்கதான் வந்து இந்திய பெண்களை நாங்கள் மதிக்கிறோம், காப்பாத்துக்கிறோம் அப்படின்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா ஆனந்த் போஸ் என்ன சொல்றாரு, உண்மை ஜெயிக்கும், இதெல்லாம் வந்து சும்மா வந்து என் மேல வந்து இட்டு கட்டின, ஆமா இதேதான் பிரிஜ்பூஷன் சரண்சிங்னு சொல்றாப்புல.
இதேதான் ரேவண்ணாவும் சொன்னாப்ல, நீதி வெல்லும் அப்படின்னு. எல்லா
இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. MANIPUR-ல கடந்த ஓராண்டா வந்து அந்த கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு மக்கள் கொல்லப்பட்டாங்க, பல்வேறு பெண்கள் வந்து துன்புறுத்தப்பட்டாங்க. இந்த சம்பவங்கள்லாம் எத்தனை நடந்துச்சு, எத்தனை FIR வந்து பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா கேள்வி கேட்டிருந்தாங்க. முதல் கட்டமா 11,000 வழக்குகள் நாங்க பதிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க MANIPUR காவல்துறை. ஆனா இப்போ அதுல கிளீன் அப் எல்லாம் பண்ணி 3000 FIRக்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, ஒரு 0 FIRன்னு ஒண்ணு பதிவாங்க. அதாவது எந்த மாவட்டத்துல இருந்து வேணா வந்து அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கலாம், ஆனா அது வந்து சம்பவம் நடந்தது வேற மாவட்டமா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட 0 FIRலாம் வந்து நாங்கள் கழிச்சு கட்டி மொத்தம் 3000 FIR தான் வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க காவல்துறை.
அதான் அவங்களே சொல்றாங்க, கழிச்சு கட்டிட்டாங்க அப்படின்னு.
கழிச்சு கட்டிட்டாங்க. ஆமா, அதாவது 11,000 அப்படிங்கிறது குறைவுன்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே, எடுத்துக்க வேண்டியதான் நம்ம.
இப்ப அதையும் 3000 ஆக்கிட்டாங்க. எத்தனை பேருக்கு இதுல வந்து நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல.
இதுவும் வந்து பெண்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. அங்க ஆட்சியில் இருக்கிறது பாஜக.
ம்.
2 பெண்கள் வந்து நிர்வாணமாக அடித்திழுத்து செல்லப்பட்டாங்க. அதுக்கு உடந்தையா இருந்தது காவல்துறைன்னு சொல்லிட்டு சிபிஐயே வந்து அசாம் சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து வாக்குமூலமே கொடுத்துருக்காங்க, அறிக்கையை சப்மிட் பண்ணிருக்காங்க.
வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ம்.
எப்பதான் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்குங்கிறது தெரியல.
தெரியல.
தமிழ்நாட்டு பெண்களுக்கும் இந்த விவகாரத்துல நீதி கிடைக்கணும். இந்த TASMAC ஒவ்வொரு தெருவுக்கும் கோயில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து தமிழ்நாடு முழுக்க TASMAC கடைகள் இருக்கு.
ம்.
அதுல வந்து குடியாரர்கள் குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறாங்க. அதனால அவங்க குடும்பத்தினர் மிகவும் வந்து பாதிப்படைகிறாங்க. இது அதிகமா பாதிக்கப்படுறது பெண்கள் தான். பெண்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறது TASMAC மூடுங்க மூடுங்கிறதான். நம்ம வந்து களத்துல ஆய்வு பண்றப்பயே தென் மாவட்டங்களுக்கு போனப்பவே எல்லா பெண்களும் சொன்னது TASMAC தயவு செஞ்சு மூடுங்க அப்படிங்கிறதான்.
ம்.
அது வந்து பெண்களுக்கான அந்த கோபம் உக்கிரம்ங்கிறது ஆட்சியாளர்களுக்கு புரியாம இருக்கு. அவங்க வந்து 2016 வெகுண்டு எழுந்த மாதிரி வெகுண்டு எழுந்துட்டாங்கன்னா யாராலையும் இங்க வந்து ஆட்சியில் இருக்க முடியாது. இப்ப என்ன அப்படின்னா TASMAC வந்து நிறுவனம் மது ஆலைகளுக்கு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க, இன்னும் நீங்க உற்பத்தி அதிகம் பண்ணணும், டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க.
ம். ஓ. ஓ.
இப்போ வந்து 3 கோடியே ஒரு 40 லட்சம் பீர் பாட்டில்கள், 3 கோடியே 40 லட்சம் பீர் பாட்டில்கள் தமிழ்நாட்டுல ஒரு மாசம் விற்பனை ஆகுது.
40 லட்சம்.
இப்ப இந்த கோடை காலங்கிறதுனால இன்னும் அதிகமா விற்பனை ஆகுமா, ஒரு 50 லட்சம் எக்ஸ்ட்ரா நீங்க உற்பத்தி பண்ணணுங்கிற உத்தரவு வந்து போட்டிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுல 2 ஆலை இருக்கு, அதெல்லாம் தாண்டி ஜார்க்கண்ட்ல ஒரு ஆலை இருக்கு, அங்கெல்லாம் கூட ரெக்வஸ்ட் பண்ணி வர வைக்கிறாங்களாம் இங்க.
ம். அதாவது
அதுவும் வந்து TASMAC அந்த ஊழியர்களுக்கு உத்தரவு போடுறாங்க. நிறைய குடிமகன்கள் வந்து கூலிங்கான பீர் பாட்டில் தான் கேட்பாங்க, அதனால கூலிங்கா வச்சிருக்கீங்கன்னு இருக்காங்க.
ம்.
இப்ப குடிநீருக்கு தட்டுப்பாடு பல இடங்கள்ல கோடை காலங்கள்ல ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. பல ஏரிகள் வறண்டு போயிருச்சு, குளங்கள் வறண்டு போயிருச்சு. குடிநீர், அந்த குடிநீருக்கு அரசாங்கம் என்ன முயற்சி எடுக்குதுன்னு கேட்டா ஒன்னும் கண்ணு கட்டுறது ஒன்னும் தெரியல.
தெரியல.
ஆனா குடியாளர்களுடைய குடிநீர் பிரச்சனைக்கு உடனடியா கூலிங் வர வைக்கணும், அவங்களோட மன சாட்டிஸ்பேக்ஷன் பண்ண எல்லா வேலையும் பண்றாங்க. இது யாருக்கான அரசாங்கம்?
ஒரு உண்மையாவே மக்கள் மேல அக்கறை இருக்கு அப்படின்னா என்ன சொல்லணும்? ஒரு வெயிலுக்கு ஒரு மோர் குடிங்கப்பா, இந்த வந்து ஒரு பதனி குடிங்க, ஒரு நுங்கு வாங்கி சாப்பிடுங்க, இதெல்லாம் உடம்பு குளிர்ச்சி தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க கூலிங்கா பீர் குடிங்க, உங்களுக்கு வந்து உடம்பு குளிர்ச்சியா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா?
அரசாங்கம் அப்படி சொல்றது கிடையாது. ஆனா கடையை திறந்து வச்சுட்டு இருந்தாலே அதுக்கு என்ன அர்த்தம்? அது வியாபாரம் ஆகணும், இன்னும் டார்கெட் அதிகம் பண்ணணும், இன்னும் விற்பனை அதிகமாகணும்னு நினைக்கிறாங்க.
அதுதான் அர்த்தம். ம்.
ஆனா TASMAC ஊழியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க இது வழக்கமா நடக்கிற நடைமுறை தான், கோடை காலங்களாக அதிகமா பீர் வந்து விற்பனை ஆகும், அதனால முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ம். ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிறோம்.
இதுல என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைங்க தெரியல. ஒரு டி அடிக்ஷன் சென்டரை பல ஏரியாக்கள் நீங்க தொடங்குறதுங்கிறது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இருக்கும்.
ம்.
இன்னும் அதிகமா ஊத்தி கொடுக்குறதுங்கிறது எப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இருக்கும்?
ம். பல இடங்கள்ல அரசு பேருந்துகள் இன்னும் சரியா இயங்க மாட்டேங்குது, பல பழுதுகள் வந்துகிட்டு இருக்கு.
படிக்கட்டுலாம் ஓடிட்டு இருக்கப்ப கீழே விழுகுதான்.
அதுக்கு ஏதாவது முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கலாம், அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஆனா இது விஷயத்துல மட்டும் ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்காங்க.
ஏன்னா இங்க TASMAC நிறுவனங்கள், சாரி மது ஆலை நிறுவனங்கள் நடத்துறதே யாரு? திராவிட மாடல்களுக்கு சொந்தமான பல முக்கியமான அரசியல்வாதிகள் தானே.
அதான்.
பஸ்ஸுனா கூட படிக்கட்டு எடுத்து ஒட்டிடலாம், பாட்டில் உடஞ்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு யோசிப்பாங்கல்ல.
ரயில் நிலையங்கள்ல செல்ஃபி பூத்தெல்லாம் அமைக்கிறாங்க.
ம்.
ஆனா ரயில்ல பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டா ஒரு கேள்வியா தான் இருக்கு. ஏன்னா ஒரு கர்ப்பிணி பெண் இன்னைக்கு வந்து இறந்து போயிருக்காங்க. கொல்லம் எக்ஸ்பிரஸ் நேற்று நைட்டு கிளம்புன அந்த கொல்லம் எக்ஸ்பிரஸ்ல சென்னை எக்மோர்ல இருந்து சங்கரன் கோயிலுக்கு கிளம்பிருக்காங்க. தென்காசியை சேர்ந்த சுரேஷ்குமார், அவருடைய மனைவி வந்து கஸ்தூரி, அவங்க வந்து கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து வளகாப்பு நடக்க போற சூழல், அதுக்காக தான் ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருந்திருக்காங்க. 7 மாச கர்ப்பிணி அவங்க. நைட்டு வந்து லைட்டா அவங்களுக்கு வாந்தி வர மாதிரி ஏற்பட்டிருக்கு, வாந்தி வர மாதிரி ஆயிருக்கு. அதனால உளுந்தூர்பேட்டை பக்கத்துல வரப்ப அந்த வாஷ் பேஷன் பக்கத்துல வாந்தி எடுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த சமயத்துல தலையும் சுத்தி இருக்கு அவங்களுக்கு. அதனால அந்த ரயில் படிக்கட்டுல தவறி விழுந்துருக்காங்க. விழுந்தோடனே உறவினர்கள் போய் அந்த அவசர கால அந்த அபாய சங்கிலி இருக்கும்ல, அதை அபாய சங்கிலி இழுன்னு இழுத்துட்டாங்க.
சங்கிலி.
ரயில் நிக்கவே கிடையாது. அப்புறம் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஓடி போய் இழுத்து நிக்க வைக்கிறதுக்குள்ளார 8 கிலோமீட்டர் தாண்டி போயிருக்கு ட்ரெயின்.
ட்ரெயின்.
அப்புறம் 3 மணி நேரம் தேடுதலுக்கு பிறகு கஸ்தூரி வந்து உடலாதான் மீட்கப்பட்டிருக்காங்க. எவ்வளவு கனவுகளோட வந்து இருந்திருப்பாங்க கஸ்தூரி. அவங்க உறவினர், ஆமா உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்கேஸ் ரயில் அங்கேயே நின்று இருந்ததுன்னா நாங்க நிச்சயம் காப்பாத்திருக்க முடியும், நாங்க அவ்வளவு கதறணும்.
எவ்வளவு வலியை வந்து சந்திச்சிருப்பாங்க அந்த தருணத்துல.
அதற்கு பிறகு வந்து உறவினர்கள் குதிக்கலாம் போயிட்டாங்களாம் ரயில் நிக்கல அப்படின்னு உடனே.
ம். என்ன ஒரு சோகமான நிகழ்வு இது.
ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு தான்.
இப்ப என்ன அவங்க விசாரணைக்கும் வந்து விட்டுருக்காங்க. என்னன்னா கோட்டாட்சியருடைய விசாரணைக்கும் வந்து ரயில்வே போலீசார் வந்து ஒரு பண்ணணும் அப்படின்னு பரிந்துரையை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணமாகி ஒரு 9 மாதங்கள் தான் ஆகுது. ஸோ கல்யாணமாகி ஓராண்டுக்குள்ள வந்து ஒரு மனைவி அப்படிங்கிறவங்க வந்து இறந்தாங்க அப்படின்னா அதுல வந்து ஏதாவது சந்தேகத்துக்குரிய விஷயம் இருக்கா அப்படிங்கிறத விசாரிக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அந்த அடிப்படையில கோட்டாட்சியருடைய விசாரணைக்கு வந்து இந்த பரிந்துரையும் பண்ணியிருக்காங்க.
வீட்டுல ஏசியை போட்டு சூடான காற்றை வெளியே விட்டுட்டு இந்த வருஷம் வெயில் ரொம்ப அதிகம்னு சொல்றீங்களே,
யாரா நீங்களா?
சைக்கோன்னு தெரிஞ்சிச்சு, அப்புறம் என்ன அடுத்து கைது பண்ணி உள்ள தள்ளிடுவாங்க தானே.
அதான் இல்ல, எம்பி சீட்டு கொடுத்து அழகு பார்த்து வெளிநாட்டுக்கு தப்ப விட்டுருவோம்.
திருவண்ணாமலை கிரிவலம் சுத்துறவங்க கூட இவ்வளவு ஸ்லோவா சுத்த மாட்டாங்க.
ஆனா நீ இவ்வளவு ஸ்லோவா சுத்துறியே ஃபேனை சொல்றாங்களாம்.
ஸ்லோவா சுத்தினா கூட பரவாயில்ல, ஆனால கக்கிட்டே சுத்துறான் ஃபேனு. TASMAC ஊழியர்களுக்கு ரேஷன் கடையில் வேலை செய்தி.
அண்ணே மண்ணெண்ணெய் வந்துருச்சா?
கூலிங் இல்ல பரவாயில்லையா?
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விருது கொடுத்துடலாம்.
ஓகே.
காரணம், கூலிங்கான பீர் வேணும் குடிமகன்களுக்குன்னு சொல்லிட்டு உற்பத்தி அதிகம் பண்ண சொல்லியிருக்காங்க, கூலிங்கா வைக்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் நாட்டுக்கு ரொம்ப தேவையா அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு வந்து இங்க டென்ஷன் ஆகுது.
ஆமா, வெயிலோட இது ரொம்ப டென்ஷனா இருக்கு.
அதனால மக்கள்லாம் பாவம் இல்லையா பாவம் இல்லையாங்கிற விருதை வந்து ஸ்டாலின் கொடுத்துடலாம்.
ம். ஓகே. ஆனாலும் இன்னைக்கு வந்து பத்திரிகை சுதந்திர தினம், அதையும் கன்சிடர் பண்ணி ஏதாவது விருது கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதை கொடுக்கலாம். பட் வந்து ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்கள் கடந்த ஓராண்டுல உலகம் முழுக்க வந்து இறந்து போயிருக்காங்க. அது முக்கியமா அந்த பாலஸ்தீனம் ஏரியால எல்லாம் 100க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர் இறந்து போயிருக்காங்க. இந்தியாவிலுமே 10க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர் வந்து இறந்து போயிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து சேர்த்து வேணா நீதி வேந்தர்கள்ங்கிற விருது வந்து கொடுத்துடலாம்.
கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து தங்களுடைய உயிரை கொடுத்த ஒரே ஒரு காரணம் உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அதற்காகவே இந்த அவார்டை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துடணும்.
ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு எதிர்கட்சிகளை பார்த்தா கூட பயம் இருக்காது, பத்திரிகையாளர்களை பார்த்தா அது நேர்மையான பத்திரிகைகளை பார்த்தா பயப்படுவாங்க. அது காரணம் என்னன்னா, வாளின் முனையை விட பேனா முனை வலிமை அதிகம், அதுக்கு அது கூர்மை ரொம்ப அதிகம்.
ஆமா,
உங்களுடைய அமோக ஆதரவுக்கு எப்பயுமே நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். உங்களோட ஆதரவுனாலதான் நாங்க தொடர்ந்து வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம்.
எஸ்,
Imperfect Show அந்த பிளஸ்லயே வந்து இணைஞ்சு உங்களோட ஆதரவு வந்து கொடுங்க.
கண்டிப்பா கொடுப்பாங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
சுந்தர் இயக்கத்தில் ஹிப்ஹாப் ஆதி இசையில் தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை 4 உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.